வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி தமிழகம் முழுவதும் நாளை முதல் அமலாகிறது. மதுரையில் மே ஐந்தில் விடுதலை முழக்க மாநாடு நடைபெறுவதையொட்டி தமிழ்நாடு முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை மே ஐந்தாம் தேதி கடைகள் இயங்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் மே ஐந்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நாற்பத்தோராவது வணிகர் விடுதலை முழக்க மாநில மாநாடு மதுரையில் நடைபெற உள்ளது. மாநாட்டில் பங்கேற்பதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான வணிகர்கள் மதுரை மாநாட்டில் ஒன்று கூட உள்ளதால் நாளை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டையொட்டி கடைகள், வணிக வளாகங்கள், வணிக நிறுவனங்கள், மார்க்கெட்டுகள், உணவகங்கள், மால்கள் உள்ளிட்ட அனைத்திற்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் ஐந்து தீர்மானங்கள் பிரகடன தீர்மானமாக கொண்டு வரப்பட உள்ளன. அந்த தீர்மானங்களை அரசு பரிசீலிக்க வேண்டும் என மாநாட்டில் வலியுறுத்த உள்ளதாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தெரிவித்துள்ளது. அடுத்ததாக நாடு முழுவதும் நாளை நீட் தேர்வு நடைபெறவுள்ளது. மாணவ மாணவிகளுக்கு தேசிய தேர்வு முகமையின் அறிவுரைகள் என்னென்ன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இருபத்தி நான்கு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ள நீட் தேர்வு நாளை நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வை எழுதுகிறார்கள். தமிழ், ஆங்கிலம், இந்தி, மலையாளம் உட்பட பதிமூணு மொழிகளில் தேர்வு நடைபெற உள்ளது. ஸோ நீட் எக்ஸாம் வந்து ரொம்ப தேவையான ஒரு விஷயம் தமிழ்நாட்டுக்கு. அது தேவையில்லாமல் அரசியல் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் நீட் எக்ஸாமில் நிறைய தேவையில்லாத விஷயங்களும் பண்ணுறாங்க. நாளைக்கு பாருங்கள் தெரியும். கம்மலில் எவனாட்டும் பிட்டு வைக்க முடியுமா? கம்மலை கலத்துவாங்க, அதை கலத்துவாங்க, இதை கலத்துவாங்கன்னு ரொம்ப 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 ஸ்டூடெண்ட்ஸை டென்ஷன் பண்ணுவாங்க. அதை நிப்பாட்ட சொல்லி யாருமே தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க.